திருமணம் அன்பின் பந்தமாக இருக்க வேண்டும். ஆனால் சிலர் அதை வரதட்சணைக்கான சந்தையாக மாற்றுகிறார்கள். இன்று சொல்லப்போகும் கதை அன்பின் பேரில் தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணின் தைரியத்தைச் சொல்கிறது. கடவுளின் வழிகாட்டுதலுடன் அவள் வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டாள் என்பதை பார்ப்போம். திருமணம் பண்ணிக்கணும்னா குறைந்தது பத்து லட்சம் பணமும் நூறு பவுன் நகையும் வேண்டும். எங்களால ஐந்து லட்சம்தான் முடியும். அதுவும் கடனாக எடுக்க வேண்டியிருக்கு. தன் மகளின் சந்தோஷத்திற்காக தாங்க முடியாத சுமையையும் ஏற்றுக்கொண்டார்கள் திவ்யாவின் பெற்றோர்.
உன் அப்பா பணம் தரல, எங்களை அவமானப்படுத்திட்டாரே, நீ எதுவும் கொண்டு வராத பெண்ணு, உன்னை பார்த்தாலே எரிச்சல் வருது.
அன்புக்காக வந்த வீட்டில் தினமும் அவமானம்தான் அவள் பெற்றாள். நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் அவள் இன்னும் அவமானப்படுத்தப்பட்டாள். திவ்யாவுக்கு அவரது கணவர் ராகவிடமிருந்து எந்த ஆதரவும் கிடைக்கவில்லை. உள்ளம் உடைந்தாலும் அவள் பக்தியில் மட்டும் உறுதியாய் நின்றாள். நீதான் வழிகாட்டணும் என்று கடவுளிடம் வேண்டினாள். ஒரு நாள் கிருஷ்ணர் அவள் கனவில் தோன்றினார். அன்பில்லா வீட்டில் நீ தங்கினால் உன் உயிர் சுருங்கும். உன் வாழ்க்கை உன் தைரியத்தில்தான் இருக்கிறது. எழுந்து நில், உன் பாதையை நீயே உருவாக்கு. அவள் கனவிலிருந்து விழித்தாள். அவள் கடவுளுக்கு நன்றி சொன்னாள். அந்த ஒரு கனவு தன் வாழ்க்கையை மாற்றிய தருணமாகிவிட்டது. மறுநாள் காலை திவ்யா முடிவு செய்தாள். செல்வம் இல்லாதவள்தான் நான். ஆனா உழைப்பால் என்னையும் என் குடும்பத்தையும் உயர்த்துவேன். இங்க தாழ்த்தப்பட்டு வாழ்வதை நான் ஏற்க மாட்டேன். ராகவ் குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். இழிவை தாங்காமல் தன்னம்பிக்கையுடன் வெளியேறியாள் திவ்யா. திவ்யாவின் தன்னம்பிக்கை பயணம் தொடங்கியது.